கொடுமை, இப்போ மருமக மறு கொடுமை. இப்போ சொல்ல போனால் மாமியாரை எதுக்குறாங்க? முந்தியெல்லாம் நாங்கள் மருமக மறு மாமியாளுக்கு பயந்துட்டு கிடந்தோம்.
எப்படி?
பதினஞ்சு காசுக்கு எண்ணெய் வாங்கி மூணு நாளைக்கு மாமியா மருக தாளிக்க சொல்லுவாங்க.
ஆ.
இப்போ ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்கி வச்சாலும் ஒரு வாரத்துக்கு வருதில்லை. அப்படியெல்லாம் தான் தின்ன போடுறோம், செய்கிறோம்.
அப்ப வெறும் கஞ்சியை மட்டும் குடிச்சீங்க.
அப்புறமும் அம்மா வெறும் கஞ்சியை மட்டும்தான் குடித்தோம்.
இப்ப மூணு நேரம் தோசை கேக்குறீங்க, இட்லி கேக்குறீங்க.
நாங்கள் கேட்கலையே, இப்போ நீங்கள் தானே அப்படி சாப்பிடணும்ன்றீங்க.
ஆஹ் அதுவும் தோசை எல்லாம் முருகலா இருந்தாதான் சாப்பிடுறீங்க.
நீங்க கேட்கலைனாலும் நீங்க பெத்த மயங்க கேக்குறாங்கல்ல,
நான் நாங்கள் வெத்த மையம் சம்பாதிக்கிறாங்க கேட்பாங்க.
அப்ப நாங்க வாங்கி போட்டுதானே ஆகணும்.
எங்களுக்கு எதை சம்பாரிச்சு கொடுத்தாங்க அந்த காலத்தில்? நாங்கள் பாடுபட்டு காட்டு பறிச்சாட்டமாக வருஷமெல்லாம் வேலையை செஞ்சு, மாமனார் ஒரு வேலையும் செய்யலை.
ஏன் எங்க மாமனார்லாம் இல்லாம தான் நீங்க இப்படி வந்துட்டீங்களாக்கா?
மாமனார் சும்மா ஊரை சுற்றிட்டு நாங்கள் வேலை செஞ்சுட்டு வந்தாலும் அதை அப்புறமும் வந்து தண்ணியை குடிச்சுப்புட்டு எங்களை வீட்டில் வந்து கஞ்சி வச்சு குடிக்க விட மாட்டாங்க, அடிப்பாங்க.
ஆ.
எங்க மாமனாருமே
ஆ.
அதுக்கெல்லாம் நாங்கள் கஞ்சி வச்சு
நாங்க
அப்பாவி.
குடிச்சு வீடு வீடாக ஒளிஞ்சு மாறு குழந்தை மாறு கொடுமையெல்லாம் அவங்களுக்கு இல்லை.
பாத்திருந்தா தானே இதை நம்புறதுக்கு. நீங்க சொல்
எங்கள் கூட பிறந்தவங்க அஞ்சு பேர், அஞ்சு பேர்.
நாங்க மச்சான் மாரு கொழுந்த மாரு குடுக்குற மரியாதையே நீங்க குடுத்துருக்கணும்.
அந்த பொழுது போனால் நாங்கள் காட்டில் வேலை செஞ்சுட்டு வந்து கஞ்சி வச்சு குடிக்க விட மாட்டாங்க. கம்பை தூக்கிட்டு வருவாங்க அடிக்க, உலகையை தூக்கிட்டு வருவாங்க, உலகையை தூக்கிட்டு வருவாங்க அடிக்க.
சொல்றதுக்கு பதில் சொல்லுங்க.
அதுக்கெல்லாம் நாங்கள் அடி வத்துட்டு அந்த கஞ்சி வச்சுட்டு
பாரு, மாமியாரை பேச
வாய் பேசுறீங்க.
வாய் பேசுகிறோம் நிம்மதியாக கஞ்சி வச்சு குடிக்க விட மாட்டாங்க.
மாமியாரை பேசையிலே அடிக்க வர்றத பாரு.
பேசையிலே மாமியா மாதிரி அடிக்க வராது.
ஏய்
கஞ்சி வச்சு அந்த நாளையில எங்களை குடிக்க விடலை, கம்பை தூக்கிட்டு வருவாங்க அடிக்க. அதுக்கும் நாங்கள் சகிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ இருக்க மருமக்க மருக எங்களை அடிக்க வராங்க. ஏம்மா இங்கே சம்பாரிச்சு போடுறாங்க, சாப்பிட்டுட்டு அதை திண்டே இதை திண்டேன்னு.
என்ன?
நாங்கள் சும்மா வேலையை செய்ய அந்த நாளையில விவரம் தெரியாமல் நாங்கள் எல்லாத்துட்டையும் அடி வச்சு இப்போ எல்லாம் அவங்க ஒத்த நாளையில மச்சான் கொழுந்தேன் ஒப்படைச்சி மாருங்க என்ன சொன்னாலும் பிடிச்சிக்கிறாங்க.
அப்புறாணியா இருக்கும். இப்ப ஏன் மட்டும் வாய் பேசுறீங்க? இல்ல இப்ப ஏன் மட்டும் வாய் பேசுறீங்க? அப்ப எப்ப வாய்?
நாங்கள் அந்த நாளையில எல்லாத்தையும் ஜெயிச்சு
நாங்களாம் எங்க மச்சான் கொழுந்த எதுக்க வந்தாலே பேச மாட்டோம். நீங்க இருந்தா கொழுந்த நான் எதுக்க உட்காந்துக்கிட்டு என்ன காசு காய்ச்சி ஊத்துனாங்க, என்ன வாங்கி போட்டாங்க, குடிச்சிட்டு திரிஞ்சாங்கன்னு பேசுறீங்க.
ஆ அம்மா என்ன வாங்கி போட்டாங்க, குடிச்சிட்டு தான் எல்லாரும் வந்தாங்க அடிக்க நான் தலை கண்டாலும் விட மாட்டாங்க.
இப்ப மரியாதை கொடுக்கலைன்னா கொழுந்த கும்பிடதான் செய்வாரு.
ம் நாங்கள் உங்கள் மரியாதையாக கொடுத்தோம். நாங்கள் காட்டில் வேலை செஞ்சுட்டு வந்து கஞ்சி வச்சு குடிக்க விடலையே, அப்புறம் என்ன மறுவாதி கொடுக்குறோம்? தண்ணியை குடிச்சிட்டு வந்து பொழுது வேணா கம்பத்திக்கிட்டு வருவாங்க அடிக்க. அப்புறம் நாங்கள் என்ன செஞ்சோம் அவங்கள?
ஆமா, எங்ககிட்டயே மட்டும் கெட்ட வார்த்தை பேசுறீங்க.
ம்
அப்ப அவங்க கிட்ட பேசாம இருந்திருப்பீங்க.
அவங்ககிட்ட நாங்கள் என்ன சொன்னோம்? அவங்க வந்தால் பேசுவான். அவங்க வீட்டுக்கு கம்பத்திக்கிட்டு வரையில
ஆஹ் அதான் இல்ல பேசுனா அடிக்கதான் செய்வாங்க.
வீட்டுக்கு கம்பை தூக்கிட்டு வந்தா அப்புறம் பேச மாட்டான். அப்புறம் கம்பை பிடிக்கிட்டு கூட போடுவான் அடி.
உம் அப்ப அப்பயே எங்க மாமாங்களெல்லாம் நீங்க அடிச்சிருக்கீங்க.
சொல்லுங்க.
ஆமாம், அவங்க மாமா அவங்களாம் அப்பயும் அடிக்கிறது எப்பயும் அடிக்கிறது.
அப்ப அப்ப உங்க மயங்களெல்லாம் நாங்க அடிக்கவே இல்லையே.
ஆமாம், என் மகங்க சம்பாரிச்சு போடுறேன். ஏம்மா அந்த நாளையில் அவங்க மாமார் என்ன சம்பாரிச்சு போட்டாங்க? நாங்கள் வருமானம் பார்த்து கொடுத்தா அதை போட்டுட்டு பாதியை தின்றுட்டு பாதியை கொண்டு வந்து கொடுப்பாங்க.
எங்க எங்க மாமாங்க உங்களுக்கு கோடிக்கணக்குல சொத்தே வச்சிருந்திருக்காங்க.
ஆமாம், கோடி கணக்கில் சொத்து வச்சுருக்காங்க மாமாமார்.
ஆமா
உங்கள் மாமா அவங்க சம்பாரிச்சு வச்சு இந்த நாளையில் பாட்டையும் புட்டையும் சம்பாரிச்சு வச்சுட்டு போனாங்க.
ஆமா, நீங்க வெறும் ஈய பெட்டி தான் கொண்டு வந்தீங்களா? எங்க மாமாங்க சொல்றாங்கல்ல,
ஆமா,
ம் சம்பாரிச்சு வச்சுட்டு போனாங்க.
இந்தா முன்னாடிதான் இருக்காரு, கேளுங்க.
எங்க மாமா உங்ககிட்ட அந்த சொத்து இல்லைன்னா நீங்க எல்லாம் கட்டிட்டு வந்திருப்பீங்களாக்கா?
மாமா மாரெல்லாம் சொத்தெல்லாம் இல்லை.
கட்டிட்டு வந்துட்டு இன்னைக்கு மனம் பெத்து போயிட்டு எங்களை பேசுறீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப மனம் பத்து போனோம்ல உங்கள் மாமா மார்ட்ட.
ஆமா, அந்த சொத்துல தானே இப்ப விவசாயம் பண்றீங்க.
சொத்துல விவசாயம் பண்ணி அந்த விவசாயத்தில் என்ன மிச்சம் பார்த்துருக்கோம்? ஒரு மிச்சமும் இல்லை. காட்டில் வேலை செஞ்சதே மிச்சம்.
அதெல்லாம் பையில நிறைய வச்சிருக்கீங்கம்மா.
ஆமாம், சுருக்கு பையில் வச்சுருக்கோம். அங்கே நாங்கள் படிக்க அந்த காலத்தில் ஒரு ஒன்றாவது கூட படிக்காமல் பள்ளிக்கூடம் கூட வந்துட்டல. அடிக்காத்து அடமலை கூட காட்டு வாசியாக விளைஞ்சு கிடந்துட்டு ஒரு ஒரு இது என்ன தெக்கு வடக்கு தெரியாமல்
ம் ம் அப்பயே நீங்க
ம்.
தொடக்கம் நாங்கள்.
ஒரு பிசினஸ் கேர்ளா இருந்திருக்கீங்க.
ஆமாம், அப்போயே பிசினஸ். என்ன பிசினஸ் வேணும்னா அப்போ
விவசாயம்.
விவசாயம் பார்த்து விவசாயம் பார்த்து.
விவசாயம் ஒரு பிசினஸ். அப்போயே விவசாயம் பிசினஸ்.